Hello everyone, welcome to Target Achievers. நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் ஜூன் ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமை சிக்ஸ்டி டேஸில் ஃபுல் சிலபஸ், குரூப் ஃபோரோட என்டையர் சிலபஸ்மே கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி சிக்ஸ்டி டேஸ் டெஸ்ட் சீரியஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். இந்த டெஸ்ட் சீரியஸ் பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் டெஸ்ட் சீரியஸ், அதாவது சில அஸ் பர் the syllabus படி உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட் சீரியஸ் வந்து இருக்கும். இந்த டெஸ்ட்டில் நம்ம தமிழ்லேருந்து ஜிகேலேருந்து மேக்ஸ் வரைக்கும் ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அறுபது நாளில் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். எப்படி நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து இரநூறு கொஷின்ஸ்க்கு வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதுவீங்களோ, எக்ஸாம் எழுதுவீங்களோ, அதாவது தமிழில் வந்து நூறு கொஷின்ஸ், ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கொஷின்ஸ் அண்ட் மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஷின்ஸ். ஸோ ஸோ ஆக மொத்தம் உங்களுக்கு வந்து இரநூறு கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸில் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் எத்தனை கொஷின்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூறு கொஷின்ஸ் இருக்கும். அதாவது குரூப் ஃபோர் எக்ஸாம் ஒவ்வொரு இங்கே இங்கே நம்ம சிக்ஸ்டி டேஸ் டெஸ்ட் சீரீஸில் ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுகிறோம் அப்படின்ற ஒரு ஃபீலை க்ரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே வந்து இந்த சிக்ஸ்டி டேஸ் டெஸ்ட் சீரிஸ் போட்டிருக்கோம். இதில் வந்து இரநூறு கொஷின்ஸ் இருக்குது. தமிழ் வந்து நூறு, ஜிகேயில் எழுபத்தஞ்சு மற்றும் மேக்ஸில் வந்து இருபத்தஞ்சு. ஓகே, இந்த டெஸ்ட் சீரிஸ் பற்றி பார்க்கலாம். மொத்தம் அறுபது டெஸ்ட்டு. ஸோ அறுபது டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா more than twelve thousand questions plus answers வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க, படிக்க போகிறீங்க. இது வந்து சிலபஸ் வைஸ் டெஸ்ட் சீரியஸ். இப்போ இந்த சிலபஸ் வைஸ் டெஸ்ட் சீரியஸில் சிலபஸ் வைஸ் டெஸ்ட் சீரியஸில் இப்போ நமக்கு வந்து சிலபஸ் டாபிக்ஸ் ஹிஸ்ட்ரி இருக்குது. ஸோ ஹிஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சிலபஸ் வைஸ் தான் நீங்கள் டெஸ்ட் எழுதுவீங்க. ஸோ ஃபுல் சிலபஸும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது ஹிஸ்ட்ரியில் ஹிஸ்ட்ரி சப்ஜெக்டில் வரலாறு சப்ஜெக்டில் நீங்கள் ஃபுல் சிலபஸும் கம்ப்ளீட் பண்ணும்போது, ஃபுல் டெஸ்ட்டும் கம்ப்ளீட் பண்ணும்போது கடைசியாக ரிவிஷன் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் உங்களுக்கு அதாவது ஸ்கூல் புக் டெஸ்ட் சீரியஸும் இருக்கும், பள்ளி புத்தக தேர்வும் இருக்கும். அதாவது ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் உள்ள ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக நீங்கள் படிக்கணும். இதுக்கு முன்னாடியே நம்ம எல்லாமே ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம். ரிவிஷன் பண்ணுறதுக்காக வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இருக்குது. ஓகே, இந்த டெஸ்ட் சீரியஸில் உங்களுக்கு நாங்கள் என்னென்னலாம் நீங்கள் ஈஸியாக படிக்கிறதுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொது தமிழில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் உங்களுக்கு ஒன்லைனர் வீடியோஸ் கொடுப்போம். நெக்ஸ்ட் வந்து மேக்ஸுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டும் முடிய முடிய அந்த இப்போ மேக்ஸில் இரு ஒவ்வொரு டெஸ்ட்லாம் இருபத்தஞ்சு கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இதோட எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு வந்து வீடியோஸும் கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு ஜிகே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா highlighted school book materials provide பண்ணிடுவோம். ஸோ இது எப்படி அப்படின்றத சொல்கிறேன், இங்கே பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட்டு டெஸ்ட்டை பாருங்களேன். ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து தமிழ் இருக்குது, ஜிகே இருக்குது அண்ட் மேக்ஸ் இருக்குது. தமிழில் வந்து சிக்ஸ்த்து டேர்ம் ஒன் ஆறாம் வகுப்பில் டேர்ம் ஒன்லேருந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஜிகேயில் சிந்துவெளி நாகரிகம் அண்ட் குப்தர்கள், இது வந்து சிலபஸ் டாபிக்ஸ். ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு ரெண்டு டாப்பிக்கே இதுதான், சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள். அண்ட் மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சுருக்குக சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு. இப்போ இந்த சிந்துவெளி நாகரிகம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறாவதுல இருக்குது, ஒன்பதாம் வகுப்பில் இருக்குது அண்ட் லெவன்த்தில் பதினோராம் வகுப்புல இருக்குது. குப்தர்கள் பார்த்தீங்கன்னா ஆறில் இருக்குது, பதினொன்றில் இருக்குது. இப்போ இதில் வந்து ஹைலைட்டட் மெட்டீரியல்ஸ் எப்படி நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சிந்துவெளி நாகரிகம் வந்து சிக்ஸ்த்துலேருந்து தனியாக எடுத்துருவோம், நைன்த்துலேருந்து தனியாக எடுத்துருவோம், லெவன்த்துலேருந்து தனியாக எடுத்துருவோம். இதெல்லாம் தனியாக எடுத்து அதே மாதிரி குப்தர்களையும் ஆறில் பதினொன்றில் எடுத்துருவோம். இதெல்லாம் தனியாக எடுத்து தனியாக இதை உங்களுக்கு மெர்ஜ் பண்ணி ஹைலைட் பண்ணி அனுப்புவோம்.
இப்போ வந்து இப்போ நம்ம குப்டாஸே நம்ம எடுத்துக்கிறோம், குப்தர்களே எடுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்கும், ஏகப்பட்ட டேட்டாஸ் இருக்கும். நம்ம எல்லாமே படிக்க தேவையில்லை. நமக்கு கொஷின் ஏரியா எது, சில நமக்கு வந்து கொஷின்ஸ் எது முக்கியமானது அது மட்டும் நம்ம படித்தா போதும். ஸோ அப்போ எது எதுன்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக எதெல்லாம் முக்கியமோ அதை வந்து உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கொடுப்போம். அந்த ஹைலைட் பண்ணி கொடுக்குறத மட்டும் நீங்கள் படித்தா போதும். ஸோ இப்படி தான் வந்து ஹைலைட்டட் மெட்டீரியல்ஸ் ஜிகேக்கு வந்து உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ பாருங்கள், ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள் இருக்குது. அடுத்து நான் அடுத்த டெஸ்ட்டில் டெல்லி சுல்தான்ஸ், விஜயநகர் மற்றும் பாமினி அரசுகள். அடுத்த டெஸ்ட்டில் வந்து தென்னிந்திய வரலாறு, முகலாயர்கள் மற்றும் மராத்தியர்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் டாபிக்ஸில் இருக்கக்கூடிய இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. ஸோ இது எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து ஸ்கூல் புக்ஸில் எங்கெங்கே இந்த டாபிக் ரிலேட்டடாக இருக்கோ அதெல்லாம் தனியாக எடுத்து ஹைலைட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இப்போ இந்த நாலு டெஸ்ட்லேயுமே நம்ம ஹிஸ்ட்ரியை முடிச்சிருவோம். குரூப் ஃபோர் சிலபஸில் ஹிஸ்ட்ரியை முடிச்சிடுறோம். அப்போ கடைசி டெஸ்ட்டில் ஹிஸ்ட்ரியை மறுபடியும் ரிவைஸ் ரிவைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக sixth to twelfth history school book full revision test அப்படின்னு இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸ் வந்து நம்ம சிலபஸ் படி கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணோம்னா ஈஸியாக அறுபது நாளில் குரூப் ஃபோர் சிலபஸை தாராளமாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ தமிழ் வந்து பாருங்கள், சிக்ஸ்த்து டேர்ம் ஒன், அடுத்த டேர்ம் டூ, அடுத்த டேர்ம் த்ரீ, அப்புறம் சிக்ஸ்த்து வந்து ஃபுல் ரிவிஷன். நெக்ஸ்ட் மேக்ஸில் ஃபஸ்ட்டு சிம்பிளிஃபிகேஷன் ஒன் இருக்குது, சிம்பிளிஃபிகேஷன் ரெண்டு இருக்குது. இந்த ஒவ்வொரு டெஸ்ட்டும் முடிய முடிய உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுத்துருவோம். ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸ் என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அடுத்த திங்கட்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சிலபஸ் வைஸ் ஜிகேயில் சிலபஸ் வைஸ் வந்து உங்களுக்கு வந்து தாராளமாக நீங்கள் இதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். சிலபஸ் டாபிக்ஸ் எதெல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை எடுத்து உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்கள் தாராளமாக படிச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு தெரியும். இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் நீங்கள் சிலபஸ் வைஸ் படிக்கும் போது தான் இது முக்கியமான டாபிக். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஆறாவதுல படிச்சிருப்பீங்க, பதினோராவதுல கூட படிச்சுட்டு போவீங்க. நைன்த்தில் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அது வந்து பண்டைய நாகரிகங்கள் அப்படின்ற ஒரு லெசனில் இருக்கும். அதுக்கு கீழே தான் இந்த சிந்துவெளி நாகரிகம் இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியாது, அதை விட்டுட்டே போயிடுவாங்க. ஆனால் நமக்கு வந்து என்னது சிலபஸ் இருக்கும்போது நம்ம அதையும் படிச்சே ஆகணும். அதனால தான் சிலபஸ் வைஸ் படிக்கணுன்றது ஜிகேல ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுக்காக தான் இப்படி நாங்கள் போட்டிருக்கோம். நமக்கு குரூப் ஃபோர் சிலபஸை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்லையும் எந்தெந்த லெசன்ஸ்லாம் ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கவர் ஆகுதோ அதெல்லாம் தனியாக எடுத்து தொகுத்து ஹைலைட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ அதை மட்டும் நீங்கள் படித்தா போதும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னேன்னா இது தமிழுக்கு வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் ஒன்லைனர் வீடியோஸ் கொடுத்துருவோம். மேக்ஸுக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் இருக்கும். ஜிகேக்கு வந்து ஹைலைட்டட் ஸ்கூல் புக் மெட்டீரியல்ஸ். இது ஒரு பிடிஎஃப் டெஸ்ட் சீரியஸ். அதாவது ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு வந்து நாங்கள் பிடிஎஃப் கொடுத்துருவோம். கொஷின் ப்ளஸ் ஆன்சர். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் வந்து உங்களுக்கு வந்து இரநூறு கொஷின்ஸ் இருக்கும். இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே போதுமானது. ஸோ ஒவ்வொரு history, geography, polity, economy, unit எட்டு, யூனிட் ஒன்பதுன்னு சயின்ஸ் எல்லாமே அஸ் பர் the syllabus படி நம்ம வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். நெக்ஸ்ட்டு நிறைய ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் யூனிட் நைனு, நிறைய ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், சிக்ஸ்த்து தமிழ்லையே sixth seventh new plus old வந்து ரிவிஷன் இருக்குது. தமிழ் பொறுத்த வரைக்கும் நியூலையும் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஆறுலேருந்து டுவெல் பன்னெண்டு வரைக்கும் நியூ புக்கு கம்ப்ளீட் பண்ணுவீங்க. அதே மாதிரி ஓல்டு புக்கில் ஆறுலேருந்து பத்து வரைக்கும் ஓல்டு புக்கும் கவர் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுற மாதிரி இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து ஸ்கூல் புக் ரிவிஷன்.
Sixth seventh new plus old தமிழில். இதுவே ஜிகே பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பில் சயின்ஸும் சோஷியல் சயின்ஸும் உங்களுக்கு ரிவிஷன் இருக்கும். அதே மாதிரி எயித்து தமிழில் வந்து புதிய பு புதிய புத்தகம் மற்றும் பழைய புத்தகம். அதே பாருங்கள், இங்கே எயித்து சயின்ஸும் சோஷியல் சயின்ஸும் உங்களுக்கு ரிவிஷன் இருக்கும். நைன்த்து அதே போல் tenth ninth science social science revision, tenth science tenth social science revision. Next Tamil full test பாருங்கள், தனியாக தமிழுக்கு மட்டும் ஃபுல் டெஸ்ட் வந்து ரிவிஷன் இருக்குது. நெக்ஸ்ட் ஜிகே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா history plus polity full test இருக்கும். இது ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் உங்களுக்கு இரநூறு கொஷின்ஸ் இருக்கும். முக்கியமான இந்த இரநூறு கொஷின்ஸ் வந்து இதில் இருக்கும். Next geography plus economy. Next சயின்ஸுக்கு full test இருக்குது, யூனிட் நைன் ஃபுல் டெஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடல் டெஸ்ட்டு மொத்தம் நாலு டெஸ்ட் இருக்குது. இதில் தமிழ் ஜிகே அண்ட் மேக்ஸ் வரும். ஓகேவா? இந்த டெஸ்ட் சீரிஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிலபஸ் படி படிக்கிறதுக்கு அறுபது நாளில் குரூப் ஃபோர் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் சீரிஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா இங்கே வந்து இந்த வீடியோவோட லிங்க்கில் வீடியோவோட டெஸ்கிரிப்ஷனில் இந்த டைம் டேபிளும் போட்டிருக்கோம், ப்ளஸ் வாட்ஸ்அப்போட லிங்க்கும் இருக்குது. அதில் நீங்கள் சேட் பண்ணி கேட்டுக்கோங்க, இல்லை கால் பண்ணி கூட கேட்டுக்கோங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் இரநூறு கொஷின்ஸ் இருக்குது. முக்கியமானது எல்லாமே இதில் கவர் ஆயிரும். தாராளமாக நீங்கள் வந்து குரூப் ஃபோர் கொஷின்ஸை வந்து இதுலேருந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும். கரெக்டாக அந்த அறுபது நாளில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தாராளமாக சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே குரூப் ஃபோர் சிலபஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.